ஆத்மா ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். யாரும் ஒரு செயலை செய்து முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் இவர்கள் அதை சரியாக செய்து அதற்கான விடையை சொல்லக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி தாங்க. எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அந்த இடத்துல பதிலை கரெக்டாக சொல்லுவாங்க. சரியாக தப்பான்னா யோசிக்க கூட மாட்டாங்க. இது கரெக்டாக நான் சொல்கிறேன், இதுதான் சரியான விடை அப்படிங்கிற அந்த புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடியவர்கள் மீனராசி. அறிவிற்கும் உணர்விற்கும் சமமான நிலையை அவங்க செய்வாங்க. ஏன்னா அறிவு சிந்தனை எந்த அளவுக்கு அவங்க பக்குவமாக இருக்காங்களோ அதே அளவுக்கு உணர்விற்கும் மரியாதை கொடுப்பாங்க. யாருக்காவது ஒரு பிரச்சனை, அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை தாம் பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடியவர்கள் தாங்க மீனராசி. அது அவங்களுக்கு தானே, நமக்கு என்ன அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. அச்சோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா, அதில் நம்ம என்ன பண்ணணுங்கிறதுல தெளிவாக அந்த ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. இது இவங்க இயல்பான ஒரு செயல் தாங்க. இவங்க இயல்பே அதுதான். பிறர் துன்பத்தை காணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு மனதளவில் தைரியம் இருக்காது. ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னும் பொழுது அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. யாரா வேணாலும் இருங்கப்பா, ஏன்பா அவங்கள கஷ்டப்படுத்துறீங்க அப்படிங்கிற அளவுக்கு இவங்களோட பேசுறதும் அதற்கான அவங்கள வெளியே கொண்டுட்டு வர்றதும் பெரிய விஷயமா இருக்குங்க. அதே போல் எல்லா இடத்திலும் அவர்கள் விட்டு கொடுக்கும் தன்மை அவங்களுக்கு மட்டும்தான் ஜாஸ்தி. எல்லா இடத்துலையும் விட்டு கொடுப்பாங்க. அது எதா வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல குணத்திற்கு சொந்தக்காரர்கள் இவங்க தான். அதே போல் நிறைய கற்பனைகளோடு வாழக்கூடியவர்களும் மீனராசிங்க. நிறைய இமேஜினேஷன் பண்ணிக்குவாங்க. இதை அப்படி பண்ணிடலாம், அதை அப்படி பண்ணிடலாம், அதை செஞ்சிடலாம், எதா இருந்தாலும் எளிமையாக அவங்களுக்குள்ள கற்பனையாக பண்ணிக்குவாங்க. நான் முடிச்சிருவேன்ற எண்ணங்கள் ஏற்பட்டுடும். மனதளவில் யாராவது இவங்க கூட அன்பாவோ பாசமாவோ நெருக்கமாவோ இருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு நன்மை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட செயல்பாடுகள் எல்லாம் அப்படி அற்புதமாக இருக்கும். அந்த உறவுக்காக அவங்க ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க, அப்போ நாம் அவங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணுங்கிற எண்ணத்தோடு செயல்படுவாங்க. ரொம்ப பரிவாக இருப்பாங்க. மனசுக்கு இதமானவர்களாக இருப்பாங்க. தனித்துவம் தன்மை மிக்கவர்களாக இருப்பாங்க. மீனராசினாலே அந்த மாதிரி ஒரு இயல்பு தாங்க அவங்களுக்கு. அதே போல் பல இடங்களில் பல சிக்கல்களை சந்திச்சிருப்பாங்க. எந்த ஒரு வாய்ப்பும் இவங்களுக்கு எளிமையெல்லாம் கிடைக்காதுங்க. ரொம்ப சிக்கி கஷ்டப்பட்டு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சி அதில் போராடி பல பேர் ஜெயிச்சிருப்பாங்க, பல பேர் அதில் தோற்றுருப்பாங்க, பல பேர் பாதியிலே விட்டுட்டு வர்றவங்க நிறைய பேர். மீனராசி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அவ்வளோ போராட்டத்தோடு தான் இன்றைய வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதே போல் பிறர் வாழ்க்கையை பார்த்து என்றைக்கும் பொறாமையே படாதவங்க இவங்க தாங்க.
யாரையும் பார்த்து பொறாமலாம் பட மாட்டாங்க. அலட்சியமாக தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீ வாழறியா வாழ்ந்துக்கோ அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படுவார்கள். ஆனால் மீனராசியை பார்த்து மற்றவங்க அத்தனை பேருமே பொறாமப்படுவாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இவங்க கையில் எதுவுமே இல்லைனாலும் இவங்க நிற்கிறதே ஒரு ஸ்டைலாக இருக்கும், பேசுறது அழகாக இருக்கும், நடக்கிறது சிரிப்பாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு இயல்பாகவே நல்ல குணங்கள், நல்ல செயல்கள் அந்த மாதிரி இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு இவங்களை பார்த்தாலே ஒரு பொறாமை. எவ்வளோ கஷ்டம் இருந்தும் அவங்க நல்லா தானே இருக்காங்கன்ற எண்ணத்தோடையே இருப்பாங்க. ஆனால் நிஜமாலுமே எல்லா கஷ்டத்தையும் எடுத்து எடுத்து தூக்கி கடாசிட்டு எப்பையும் மனதளவில் அவங்க ஒரு தங்கம் போல தான் ஜொலிப்பாங்க. இதுதான் மீனராசியின் இயல்பான வாழ்க்கை. என்ன ஒன்று, மற்றவங்க வாழ்க்கைக்காக அதிகமாக இவங்க வந்து ஈடுபடுறதுனால தான் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இதனால் அவங்க பின்தங்கிடுறாங்க. எல்லா இடத்துலையும் பின்னாடியே இருக்கிறாங்க. முன்னாடி மற்றவங்கள போக வச்சுட்டு இவங்க அதே இடத்துல நிற்கிறதுனால தான் பல பிரச்சனைகளை இன்றைய வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல மற்றவங்க இவங்களை ரொம்ப தாழ்வாக பேசுவாங்க, ஏளனமாக பேசுவாங்க. ஆனால் எதுக்கு இவங்க சலிச்சுக்கலனாலும் இதுதான் உண்மை. கஷ்டப்படுவாங்க. எல்லாரையும் ஏற்றி விட்ட ஏணியாகத்தான் இன்றைய வரைக்கும் இருப்பாங்க. இது இவங்களுக்கு இயல்பான ஒன்றாக இருந்தாலும் வழிகளை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. அதே போல் ஆன்மீகத்தின் மீது பயங்கர அவங்களுக்கு நம்பிக்கைங்க. ஆன்மீகத்தின் மீது ரொம்ப அலாதி நம்பிக்கை, அலாதி சந்தோஷம். இறைவனை நினைத்தாலே அவங்க மனசு பூரிச்சுக்கும். அது எந்த கடவுளாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு பிடிச்சது எந்த கடவுளாக நினைச்சாலும் அவங்க மனசளவில் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஆன்மீகத்தின் நாட்டம் ஜாஸ்தியாக இருக்குங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்கு வரக்கூடிய காலங்களில் ஜாதகம் எப்படி இருக்குது, பலன்கள் என்ன தருது, கிரகங்கள் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்படிப்பட்ட சூழ்நிலை இவங்களுக்கு இருக்கிறது காரணத்தால் தான் ஆன்மீகத்தின் மீது எப்பொழுதும் ஒரு உந்துதல் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க மனசு எப்பயும் ஆன்மீகத்தை நாடியே இருக்கிறது காரணம் தான் ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். குருவாக ஒரு நெறி வழிகாட்டல். ஆனால் என்ன, மீனத்திற்கு அமைதியாக நிற்பது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதியாக நிற்பாங்க. நிறைய வழிகாட்டியாக செயல்படுவாங்க. அதே போல் உணர்ச்சிக்கு அதிகமாக அடிமையாவாங்க. யாராவது அழுத்துட்டா இவங்களால தாங்க முடியாது, யாராவது கஷ்டப்பட்டா இவங்களுக்கு தாங்க முடியாது. அது மாதிரி உணர்ச்சி பூர்வமாக செயல்படுபவர்கள் இவங்க தான். இதெல்லாம் குரு இவங்களுக்கு அதிபதின்றதுனால இன்றைய வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கிறது காரணம் தான். இயற்கையாகவே இவங்களோட கடைசி காலம் வரைக்குமே இப்படி தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் அப்படியே பாசத்தை அள்ளி கொடுப்பாங்க. ரொம்ப பணிவாக நடந்துக்குவாங்க, பக்குவமாக இருப்பாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு இயல்பே அதுதான். அதெல்லாம் மாற்றிக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. சொல்லி கொடுத்தா கூட மாற மாட்டாங்க. 3 தலையாட்டுவாங்க, நான் அப்படியே நடந்துக்கிறேன், யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே அதை தான் செய்வாங்க. அதெல்லாம் மாற்றிக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. இதுதான் தெளிவான ஒரு இவங்களுக்கு மீனராசிக்கு நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்குதுங்க. ரிஷபத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து அமர்ந்து இவங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
மீனராசிக்கு தந்தை வழி உறவுகளால் ஒரு நல்ல மாற்றம் இருக்குங்க. தந்தையின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது, புகழ் கிடைக்குது, பேச்சாற்றல் திறமை எல்லாம் தெளிவாக இருப்பீங்க. ஏற்கனவே கலைகள் மீது உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருந்தாலும் இப்போ இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களால் புது புது முயற்சி பண்ணுறது, ஆடை ஆபரணங்கள், நிறைய டைலர்ஸ்லாம் இருப்பாங்க, நிறைய துணி தைக்கிறவங்க அழகழகாக வடிவமைப்பாளர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு குணங்கள்லாம் இவங்களுக்கு புது முயற்சிகள்லாம் பண்ணுவாங்க. எப்பொழுதும் ஒரு எந்த செயல் செய்தாலும் அழகாக இருக்கும். இதுதான் இவங்களோட இயல்பு. அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அறிவு தெளிவு கிடைக்கும். சிந்தனையெல்லாம் இப்போ தெளிவாக யோசிப்பீங்க. யார் எப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படும். இருந்தாலும் சில இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்தாலும் பல இடங்களில் உங்களுக்காக நிற்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. சகோதர வழி உறவுகள்லாம் இது நாள் வரைக்கும் ஏதோ சச்சரவாக இருந்தாலும் இப்போ கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு போகிறது, பேசுறது, அந்த மாதிரியான ஒரு நல்லது கெட்டதில் கலந்துக்கிறது, அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். ஏன்னா பல சங்கடங்களை சந்திச்சிருக்கீங்க. மீனராசி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது கஷ்டன்றது. எல்லா இடத்துலையும் ஒதுங்கியெல்லாம் போனவங்க நீங்கள் தான். நிறைய ஃபங்க்ஷன்லாம் வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லாத்துக்கும் போவீங்க, எல்லார் கூடயும் அனுசரிப்பீங்க, எல்லாரும் உங்களுடன் வந்து பழகணும்னு நினைப்பாங்க. ஏன்னா உங்கள் குணங்கள் அப்படி தானே, எல்லார்கிட்டையும் எளிமையாக தானே பழகுவீங்க. ஏதோ பிரச்சனைன்னும் பொழுது ஒதுங்கி இருந்த நீங்கள் இப்போ சேர்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறாருங்க. எல்லா கட்டத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு தாங்க இருக்குது. ஒரு பிணைப்புடன் செயல்படக்கூடிய அம்சத்தை இப்போ சூரியனும் புதனும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இது நேர்மைக்கு சொந்தக்காரர்களான உங்களுக்கு இறைவன் கொடுக்கும் ஒரு பரிசாகவே இருக்குது. புதனும் சூரியனும் சேர்வதால் உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்படும். மிதுனத்தில் குரு பகவான் இருப்பதும் நல்ல ஒரு மாற்றங்க. மிதுனத்திலிருந்து உங்கள் ராசிநாதன் உங்களை பார்ப்பது தொழில் வளர்ச்சி, பொருளாதார மாற்றம், செல்வ செழிப்பு, வளர்ச்சி, அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கும். முடிந்த வரைக்கும் நீங்கள் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை இப்போதுலேருந்து நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கலாம். சரியான அமைப்பு ஏற்படும். ஏன்னா இதனால் வரைக்கும் நிறைய கஷ்டம் இருக்கலாம். சிலர் வந்து ஓரளவுக்கு சுமாரான வாழ்க்கையும் வாழ்ந்திருக்கிறீங்க. ஏன்னா மீனராசியில் அத்தனை பேருமே கஷ்டப்பட்டவங்க கிடையாது. பெரும்பாலானோர் ஓரளவுக்கு அவங்களோட வாழ்க்கையை திறம்பட வாழ்ந்துட்டாங்க. ஒரு சிலர் பெரும்பாலான இடங்களில் பெரிய அவதியே பட்டுட்டாங்க. அதனால இப்போ ஒரு மாற்றம் எல்லாருக்குமே இருக்குது. எல்லா மீனராசிக்குமே ஒரு மாறுதலான காலம் தாங்க. என்னங்க ஜென்ம சனியில் இருக்கிற நான் இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்களே எல்லாம் கேட்காதீங்க. எல்லாமே மாறிடுங்க. ஜென்ம சனிங்கிறது நாம் வந்து உங்களுக்கு குரு வீடு வந்து சனி பகவான் இருக்கும் பொழுது பெரிய பிரச்சனைகள் வராது, நல்லதே நடக்கும்.
உங்களுக்கு ஓரளவுக்கான மாற்றங்கள் ஏற்படும். என்ன உடல் ரீதியான பிரச்சனைகளை மட்டும் உடனடியாக பார்க்கணும். தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா ஜென்ம குருவாக ஏதாவது குருவே வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் ஜென்ம சனியாக இருந்தாலுமே கூட அந்த டைமில் என்ன பண்ணணும்னா நீங்கள் உடலை தான் பார்க்கணும். உடல் ஆரோக்கியத்தை தான் நீங்கள் பார்க்கணும். தேக ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், வேறு வழியே கிடையாது. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் தெள்ள தெளிவாக முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு எதை செய்தாலும் இப்பொழுது வெற்றி தான். தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, உங்களுக்கு அறிவு சிந்தனையாக தெளிவோடு இருங்க. உங்களுக்கு குரு பகவானும் சப்போர்ட் பண்ணுறாரு, சூரியனும் சப்போர்ட் பண்ணுறாங்க, புதன் பகவானும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் என்னங்க, எல்லாம் மாறுதல் தான். எல்லா மாற்றத்தையும் நீங்கள் நல்லபடியாக அனுபவிக்க வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. கடகத்தில் இருந்து செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீச்சகதியில் இருக்கிறதுனால எப்பயும் ஒரு ஆக்ரோஷமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் ரொம்ப அமைதியான ஆட்கள் தான், இருந்தாலும் சில சமயம் டக்குன்னு கோவம் வரும், எரிச்சலாக இருக்கும், விரக்தியாக இருக்க மாதிரியான அமைப்பை உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான் கொடுக்குறாரு. டென்ஷனே ஆகாதீங்க, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் டென்ஷன் ஆக மாட்டீங்க. ஆனால் கோபம் வராது, வந்தால் அதிகமாக இருக்குன்றா போல் உங்களோட நேரம் அப்படி இருக்குது. வராமல் இருந்தாலும் திருப்பி வந்தாலும் ரொம்ப கோபம் வரும். கோபத்துக்கு உச்சபட்ச கோபம்லாம் இந்த அளவெல்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு கோபமும் வரும். கொஞ்சம் முடிந்த வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கோங்க. உடல் தேக ஆரோக்கியத்தை நீங்கள் ரொம்ப பார்த்துக்கணும். செவ்வாய் நீச்சகந்தியில் இருக்கும் பொழுது உடல் உஷ்ணத்தால் பல பிரச்சனைகள் வரும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க, வேறு வழியே கிடையாது. எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைகளை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுத்துட்டு இருப்பார். அது மனதளவில் உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தும். அதே போல் எந்த முயற்சி செய்தாலும் முழுமையாக செய்யுங்க, வேறு வழி இல்லை. பாதியிலேயே காரிய தடை ஏற்படுவதற்கும் செவ்வாய் பகவான் அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கார். அது கொஞ்சம் காலகட்டம் தான் அப்படி. அந்த முற்பகுதி மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் காலம் போயிடுச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். இருந்தாலும் இந்த ஆரம்ப காலகட்டத்தை கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாளுறது நல்லது. மீனத்தில் சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க, உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்காங்க. இது என்னங்க எனக்கு இப்படி ஒரு சங்கடமான சூழ்நிலை அப்படிலாம் எதிர்பார்க்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சுக்கிரனோடு சேர்ந்து இருப்பது உங்களுக்கு பலம் தாங்க. பொருளாதார ரீதியாக எவ்வளோ இழப்புகளை இதனால் வரைக்கும் சந்திச்சு இருந்த நீங்கள் இப்போ அதற்கான மாற்றம் ஏற்பட்டிருக்கும், இந்த நேரத்துக்கே ஏற்பட்டிருக்கும். இப்பயே உங்களுக்கு தொழில் வளர்ச்சி சரியாக இருக்கும், செய்யக்கூடிய வேலைகள் புடிமானமாக இருக்கும், இல்லை புதிய வேலைகளுக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. சம்பள உயர்வு ஏற்படும். நான் என்ன வந்தாலும் செலவாயிட்டே இருக்குங்க அப்படின்னுவீங்க. அது கொஞ்ச காலம் உங்களுக்கு அப்படித்தாங்க இருக்குது. காரணம் என்னன்னா, பல மடங்கு செலவுகளை இது நாள் வரைக்கும் செஞ்ச நீங்கள் இப்போ வரும்பொழுது அதற்கான கடன்களை அடைப்பது, உங்களுக்கான வேலைகளை செய்து கொள்வது. இதனால் வரைக்கும் பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, இதெல்லாம் வாங்கணும்னு. அதெல்லாம் செய்யும் பொழுது பணம் கொஞ்சம் செலவாக தான் செஞ்சிட்ருக்கு. இருந்தாலும் உங்களுக்கான நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கான காலகட்டத்தை சனி பகவான் கொடுத்துட்டு தான் இருக்கார். கடன் மட்டும் வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு அடையிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதுங்க. கடன் சுமை ஏற்றிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் கடனை அடைக்க முயற்சி பண்ணுங்கள். இல்லையா அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கு. அதற்கான வட்டியை கட்டுறது, இல்லை மாற்றி விடுறது, கடனை இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல மாற்றி விடுறது, அதை மாதிரியான அமைப்புகளை மட்டும் ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கடன் வாங்கும் பொழுது உங்களுக்கு கடன் இப்போதைக்கு தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. கடன் சுமை ஏறிக்கிட்டே இருக்கும். வருட கணக்கு ஆகுங்க அது சரியாகிறதுக்கு. அதுக்குள்ளே உங்களுக்கு மனபாரம் ஆகிடும், மன சங்கடம் ஏற்படும், தாழ்வு மனப்பான்மை வந்துடும். ஏன்னா மீனராசிக்காரர்கள் ரொம்ப மனசளவில் ரொம்ப சாஃப்ட் கார்னர், ரொம்ப இலகிய மனசு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் டக்குன்னு அந்த ஒரு இந்த மாதிரியான விஷயங்களை தாங்கி கொள்ள முடியாமல் பல இடங்களில் தவிச்சிருவீங்க. அதனால தான் முடிந்த வரைக்கும் கடன் வாங்காதீங்க. ஆலோசனை பண்ணுங்க, கணக்கு போடுங்க. எதுவாக இருந்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு இருக்கக்கூடியதை வைத்து செலவு பண்ணுங்க. புது முயற்சிகளை ஓரளவுக்கு தவிர்ப்பது நல்லது. இல்லைங்க நான் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கேன்னா அது உங்கள் கையில் இருக்கிற பணத்தை வச்சு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு மாற்றம் இருக்குதுங்க. எந்த விதத்திலும் கவலை கிடையாது. கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு இறைவன் கொடுத்துட்ருக்காரு. ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்பொழுது மனோதைரியத்தோடு நீங்கள் பாடுபட்டீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கை மாறிடும். சுக்கிர பகவான் உங்களுக்கு அம்சமான இதுதாங்க, தப்பு கிடையாது. உங்கள் ராசிக்குள்ளேயே இருந்து பொருளாதார ரீதியாக பல சங்கடங்களை தீர்க்கிறார். திடீர் யோகம்லாம் இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, பொருளாதார வளர்ச்சி இருக்குது. ஓரளவுக்கு நிதர்சனமான சில விஷயங்களை செய்யக்கூடிய ஆளுமை வந்துடும். திருப்திகரமான ஒரு செயல்களை செய்யலாம். என்ன ஒன்று, நிதானம் ரொம்ப தேவைங்க. ரொம்ப ரொம்ப நிதானத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ரொம்ப நிதானமாக இருக்கணும். பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் சேர்க்கைலாம் இருந்தாலும் சில இடங்களில் வீண் விரயத்தை ஆகுவதற்கான வாய்ப்புகளை சுக்கிரன் கொடுக்குறார். வண்டி வாகனம் வாங்குறதெல்லாம் பார்த்து கவனமாக வாங்கணும். இஷ்டத்துக்கு ஏனோ தானோன்னு வாங்கும் பொழுது உங்களுக்கு லாபம் இல்லாத நஷ்டத்தை ஏற்படுத்திடும். அந்த மாதிரியான சிக்கல்கள் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் தான் ரெடியாக இருக்கணும். சுக்கிரனால் ஒன்றும் நீங்கள் சொல்லி குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நாம் சரியாக நடந்துக்கணும். அதுக்கு தான் இப்போ நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா சுக்கிரனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்து பல நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன தவறுதல் நடக்காமல் நீங்கள் தான் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. சிம்மத்தில் கேது பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. ஆனால் என்ன ஒன்று, உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
பகைவர்கள் உருவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் போட்டி, பொறாமை, பிரச்சனை அதை கொடுத்துருவாங்க. கடன் சுமை ஏறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது கேது பகவானால். இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒன்றும் வேணாங்க, விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்த முடிஞ்சால் சாத்துங்க, இல்லையா 11 தேங்காய் கட்டி தேங்காய் மாலை போடுங்க. 11 தேங்காய் மாலை கட்டி போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷம். இல்லைங்க அப்படின்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஒரு சூர தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. உங்களுக்கு நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். பல பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடலாம். ஏன்னா நோய் வர்றதும் சங்கடம், பகைவர் ஏற்பட்டாலும் உங்களுக்கு தொல்லை தான். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மனசை போட்டு கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கும். கடன் சுமை ஏற்கனவே இருக்குது, இதில் மறுபடியும் கடன் வாங்குகிற அமைப்பு ஏற்பட்டால் உங்களுக்கு மாற்றம் இல்லாத ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதனால் முடிந்த வரைக்கும் கேது பகவான் இந்த அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவது ரொம்ப நல்லது. உங்களை நீங்களே யார் என்று உணரும் தருணம் இது. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் யாருன்னு யோசிச்சுட்டு அதற்கு தகுந்தாற் போல செலவுகளாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலும் சரி, அதற்கு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து ராகு பகவான். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் சிந்தனை அதிகமாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு வர முடியாது. சுமாரான பலனை தரார், பெரிய மாற்றத்தை தரலை. ஏன்னா ராகு பகவான் நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுத்தா பொருளாதார ரீதியாக பல மடங்கு உயர்வு ஏற்படும், ராஜ யோகமே கிடைச்சிரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்கிறீங்களோ அதே அமைப்பில் தான் கொண்டுட்டு போகிறார். கொஞ்சம் உங்களுக்கு வேலையெல்லாம் சுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பண வரவு எவ்வளவு இருந்தாலும் இல்லாத போல ஒரு அமைப்பு இருந்துகிட்டே இருக்கும். கையில் தங்காத மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். மனசுக்குள்ள ஒரு தைரியம் இல்லாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. கொஞ்சம் காலகட்டம் இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது மீண்டு வருவதற்கு இன்னும் கொஞ்ச காலம்தான், எல்லாமே சரியாயிடும்ன்ற நம்பிக்கையோடு செயல்படுங்க. ராகுவால் உங்களுக்கு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நிறைய கோவில்களுக்கு போங்க, மன சங்கடங்களை தீர்த்துக்கோங்க. அதே போல் துர்க்கை கோவிலில் ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தீபம் ஏற்றி வச்சுடுவாங்க. பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க. துர்க்கைக்கு ராகு காலத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்ற வேணாம், வெறும் நல்லெண்ணெய் அகல் போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் கண் கூட பார்ப்பீங்க. அது 9 வாரம் தொடர்ந்து செய்தாலும் நல்லது. இல்லைங்க என்னால் முடிஞ்ச முறைக்கு தான் செய்ய முடியும், பரவாயில்ல, எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் செய்யுங்க, மாற்றம் ஏற்பட்டுடும். எது ஒன்றும் நம்ம வந்து பிளான் பண்ணுறது தான். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை எப்படி பிளான் பண்ணி எந்த மாதிரி போகணுன்னு பிளான் பண்ணி செய்யுங்க. உங்கள் மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே தீந்துருங்க.
காலம் உங்களுக்கு கனிவான காலமாக தான் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இது நாள் வரையும் எப்படியோ கஷ்டம், துன்பம், கவலை இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களெல்லாம் இறைவன் அருளால் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.